அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கு அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்ட மகாமுனிவர் அருளி செய்த யோகவாசிஷ்டம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனதிலே ஏற்படக்கூடிய சலனங்கள் எல்லாம் வாசனைகளாக ஆழ்மனதிலே பதிவு செய்யப்படுகின்றன. அந்த வாசனையை உணர்ந்துவிட்ட காரணத்தால் மனமானது திரும்ப திரும்ப அந்த வாசனை வேண்டும் என்றே கேட்கிறது. இதுவே நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள் ஆகியவை எல்லாம் நடப்பதற்கு காரணமாகிறது. சமுதாயம் நலம் வாழ வேண்டும் என்றால் ஒவ்வொரு குடும்பத்தவரும் தங்களை நேர்வழிப்படுத்திக் கொள்ள வேண்டும், தங்கள் குடும்பத்தவரை நேர்வழிப்படுத்த வேண்டும் என்கிற கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். மேலும் இந்த பதிவிலே வசிஷ்டர் சொல்லக்கூடிய நல்ல பல கருத்துக்களையும் பார்க்க இருக்கிறோம். பந்தம், அதாவது சம்சாரம் ஏற்பட்ட முறையாவது முதலில் சங்கல்பமும், இது அடிக்கடி ஏற்படும் போது ஸ்மரணையாகி ஸ்மரணையால் இச்சை உண்டாகி சம்சாரம் ஏற்படுகிறது. இந்த முறைக்கு எதிரடியானதை கைப்பற்றினால் விடுதலையை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எப்படி என்றால், விஷயங்களில் இச்சை குறைந்தால் ஞாபகம் க்ஷீணிக்கும், ஞாபகம் குறைந்தால் சங்கல்ப தீவிரம் குறையும், சங்கல்பம் ஒழிந்தால் அஞ்ஞானம் ஏது? நிழலானது சூரிய பிரகாசத்தை அடைய விரும்பினால் தனது நாசத்தால் தான் அதை அடைய இயலும். அதே மாதிரி ஞானத்தில் நோக்கம் சென்றால் அஞ்ஞானத்தில் நாசம் ஏற்படும். அஞ்ஞானம் என்ற ஒரு தத்துவம் இருந்தால் தானே அதை ஒழிக்க அதிக சிரமம் தேவை. நிர்மலமான ஆகாயத்தில் நாம் நீலத்தன்மையை காண்கிறோம். இது கண்களின் சக்தி குறைவால் ஏற்படும் தோற்றம். பிரகாசமே அற்று வெறும் இருளேதான் நீளமான தோற்றத்தை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த அஞ்ஞானமும் பந்தங்களால் ஏற்பட்ட சக்தி குறைவால் சூனியத்தின் தோற்றத்தை கொடுக்கிறது. ஆகையால் அபாவமான சங்கல்பத்தால் தான் ஞானம் ஏற்படும். அதாவது யாதொரு எண்ணமும் மனதில் உதிக்காத நிலையில் சங்கல்பம் ஏற்படும். இங்கே மூன்று விடயங்களை பற்றி வசிஷ்டர் சொல்லுகிறார். அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்பது ஸ்மரணை என்று ஆகிவிடுகிறது. அந்த ஸ்மரணை என்பது ஆசையாக மாறி அது சம்சார பந்தத்தை ஏற்படுத்துகிறது. அதுவே எதிர்காலத்திலே சங்கல்பத்தை ஏற்படுத்தி விடுகிறது. சங்கல்பம் என்பது என்ன? இதை அடைய வேண்டும் என்கிற நோக்கம், குறிக்கோள். இந்த அடைய வேண்டும் என்கிற எண்ணம் எப்படி ஏற்பட்டது? ஏற்கனவே ஒன்றை பார்த்தோம், பார்த்த ஒன்றை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் வந்தது. இதை ஒரு எளிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். ஒருவர் சாலையிலே பயணிக்கும் போது ஒரு அழகான மகிழுந்தை பார்க்கிறார். அந்த மகிழுந்து அவருடைய ஆழ் மனதிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது போன்ற ஒரு மகிழுந்தை வாங்க வேண்டும் என்று அவர் எண்ணுகிறார். அவருடைய எண்ணம் முழுவதும் திரும்ப திரும்ப அந்த மகிழுந்தை நோக்கியே செல்லுகிறது. எப்பாடுபட்டாவது அதை அடைந்தே தீர வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்குள்ளே வருகிறது. இப்போது முதலிலே காட்சி, அந்த காட்சிக்கு பிறகு ஸ்மரணை. ஸ்மரணை என்பது இடைவிடாமல் அதையே சிந்தித்திருக்கும் நிலையை கொடுக்கிறது. அந்த சிந்தனைக்கு காரணமாக இருந்த சங்கல்பம், இதை அடைய வேண்டும் என்கிற எண்ணம், இவை எல்லாமே கண்கள் பார்த்ததால் ஏற்பட்டவை. இதை விடுத்து இந்த ஆசைகளுக்கு ஒரு கடிவாளத்தை போட்டுவிட்டால் அது நிச்சயமாக நேர்வழி நடக்க வழிகாட்டும். இங்கே ஒரு கருத்தை சொல்ல வேண்டியது அடியனுடைய கடமையாகிறது. நம்மிடம் sidhavithya உபதேசம் பெற்ற அருமை மகள் கடலூர் என்கிற ஊரிலே இருக்கிறார். மகளின் பெயர் கஜலட்சுமி. மகள் எனக்கு அடிக்கடி அலைபேசியிலே அழைத்து, அப்பா உங்களுக்காக ஒரு மகிழுந்தை கொடுக்க தயாராக இருக்கிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். மகளே, இது தகாது, என்னை ஆசை வயப்படுத்தாதே, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லி தட்டி கழித்தபடியாகவே இருக்கிறேன். இங்கே இந்த கருத்தை சொல்ல வந்ததின் காரணம் யாதென்றால், எனக்கு இந்த பொருள் கொடுக்கப்படக்கூடும் என்கிற நிலை வந்த போதும் கூட அது வேண்டாம் என்கிற நிலையிலே பிடிவாதமாக இருந்த காரணத்தால் அது சார்ந்து வந்த சங்கல்பம் என்பது போய்விடும். ஒருவேளை மகள் என்னிடத்திலே சொன்னபடியாக அந்த மகிழுந்தை பெற்றுக்கொள்ள நான் விரும்புகிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அத்தோடு முடிந்து விடுமா? அந்த மகிழுந்தை சிறிது காலம் பயன்படுத்திய பிறகு இதைவிட சிறப்பான ஒன்றை பெற வேண்டும் என்கிற ஆசை ஏற்படும். அல்லது அந்த மகிழுந்திற்காக செய்ய வேண்டிய செலவினங்கள் அதிகப்படும். மகிழுந்து கையிலே இருந்தால் சும்மா இருக்க தோன்றுமா? எங்காவது பயணப்பட்டு கொண்டே இருக்க சொல்லும். இப்படி ஒரு சிறிய விடயம், அவசிய தேவைகளுக்காக என்று சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு சிறிய விஷயம் நம்மை ஆசைக்கு அடிமையாக்கி திரும்ப திரும்ப பலவிதமான தவறுகள் செய்வதற்கு காரணமாக்கிவிடும். இதைத்தான் இங்கே வசிஷ்ட மகாமுனிவர் இங்கே நமக்கு சொல்லி இருக்கிறார். மனதிலே ஏற்பட்ட ஆசை என்பது ஸ்மரணையாகிறது. திரும்ப திரும்ப அதை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தை கொடுக்கிறது. இதை அடைவதற்கு காரணமாக இருப்பது சங்கல்பம், இது வேண்டும் என்கிற எண்ணம். ஆக ஆசைதான் இத்தனைக்கும் காரணியாக இருக்கிறது. இந்த ஆசையை ஒழித்து கட்டிவிட்டால் எல்லாமே இல்லாத ஆகிவிடும். எனவே மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதில் தான் நம்முடைய யோக வெற்றி இருக்கிறது என்பதை அனுபவபூர்வமாக அடியேனும் உணர்ந்த காரணத்தால் இங்கே வசிஷ்டர் சொன்ன கருத்துக்கள் அடியேனுக்கு ஓப்பாக இனிப்பாக இருக்கின்றன. வால்மீகி முனிவர் சொல்லுகிறார், இம்மொழிகளை கேட்டதின் பலனாக ராமனுடைய முகம் தெளிவுபட்டு பிரகாசமடைந்தது. இந்த உபதேசங்களால் தனக்கு ஞானம் உதித்தது என்றும் ஆகையால் தான் முனிவருக்கு மிகவும் கடமைப்பட்டதாகவும் தெரிவித்துக் கொண்டு மேற்படி லவண உபாக்கியானத்தில் தனக்கு தோன்றிய ஒரு சிறிய சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும்படி கேட்டுக்கொண்டான். லவணனுக்கு நிஷ்காரணமாக சண்டாளனான மயக்கம் ஏற்பட்டது ஏன், அதன் கருத்து என்ன என்று கேட்டான்.
இதற்கு வசிஷ்டர் சொன்ன பதில், நிஷ்காரணமாக பிரபஞ்சத்தில் ஒன்றும் ஏற்படுவதில்லை. லவணனுக்கு உண்டான அனுபவமும் அதுவே. ஆகவே காரணம் இன்றி எதுவும் நடப்பதில்லை. நான் அன்றைய தினம் சபையில் இருந்தபடியால் என்னையே சபையோர்கள் நாடி தங்கள் ஆச்சரியத்தை தெரிவித்துக் கொண்டு அதன் கருத்தை விளக்கும்படி வேண்டிக் கொண்டனர். ஞான திருஷ்டியால் விஷயத்தை நான் அறிந்து கொண்டு அவர்களுக்கு சொன்னேன். செயலற்ற எண்ணங்களுக்கும் பலன் உண்டு என்பது இப்போது புரிய வருகிறது. இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை பாருங்கள். ஞான திருஷ்டியால் இதை அறிந்து கொண்ட காரணத்தால் விஷயத்தை தெரிந்து கொண்டு அதிலிருந்து எச்சரிக்கையாக இருந்தேன் என்று குறிப்பிடுகிறார். ஞான திருஷ்டி என்றால் என்ன? திருஷ்டி என்பது பார்வை, ஞானம் என்பது உள்ளிலே தோன்றக்கூடிய ஒரு பிரகாசம். பிரகாசத்தை கொண்டு பார்த்தால் உண்மையின் தத்துவம் புரிபடும் என்பது இதன் பொருளாகும். அதாவது ஒருவர் ஒரு காரியத்தை குறித்து செய்தே ஆக வேண்டும் என்று கருதி இருக்கிறார். விஷயம் தெரிந்தவர்கள் அந்த காரியத்தை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்ததாலோ அல்லது அந்த காரியத்தை போன்ற வேறொரு காரியத்தை பற்றி அறிந்திருந்ததாலோ அதன் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து கொண்டு அதை தடுக்க முற்படுகிறார்கள். இதுதான் சரியான பாதை. இங்கே நான் சொல்லிய அந்த கருத்து மறுபடியும் இங்கே பார்க்கத்தக்கது. என் மகள் எனக்கு தருவதாக சொன்ன மகிழுந்தை நான் மறுத்துவிட்ட காரணத்தால் அந்த மகிழுந்தை வாங்கினால் பிற்காலத்தில் அதனால் எத்தனை விதமான தொல்லைகள் வரும் என்பதை அடியேன் புரிந்து கொண்டு விட்ட காரணத்தால் மறுக்க முடிந்தது. இதேதான் இங்கே வசிஷ்டரால் சொல்லப்படுகிறது. நீ உன்னுடைய ஆசைகளுக்கு அப்போதே ஒரு பெரிய அடியை கொடுத்து அதை நிறுத்திவிடு. அதை வளர்த்து கொண்டு விட்டால் அது மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொன்ன கருத்துக்கள் ஒப்பு நோக்கத்தக்கது. அருமை சகோதர சகோதரிகளே, எக்காரணத்தை கொண்டும் நம்முடைய தேவைகள் என்ற காரணத்தை சாப்புக்களை சொல்லி சால்சாப்புக்களை சொல்லிக் கொண்டு விஷயங்களை விருத்தி செய்து கொண்டே செல்லக்கூடாது. அது மேலும் மேலும் நமக்கு துன்பத்தையே கொடுக்கும். முடிந்தவரையிலும் எளிமையான வாழ்க்கை வாழ முயல வேண்டும் என்பதையே இந்த பதிவுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். ஹரிச்சந்திர குலத்தில் உதித்த இந்த லவணன் தன் குல ஒழுக்கப்படி ராஜசூய யாகம் செய்து முடித்தான். ஆனால் மற்றவர்களைப் போலன்றி இந்த யாகத்தை இவன் மானசீகமாக ஒன்றரை வருஷ காலத்தில் செய்திருந்தான். ஆனால் யாக முறைப்படி வெளி தேசங்களில் யாகம் முடிந்ததும் பன்னிரண்டு வருஷ காலம் சஞ்சரித்து பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய கிரமத்தை அனுஷ்டிக்காமல் போனதால் இந்த அனுபவம் சம்பவித்தது. யாகம் மானசீகமாக செய்யப்பட்டதால் இந்த அனுபவம் மானசீகமாகவே ஏற்பட்டது. அன்று ஜாலவித்தைக்காரனாக வந்தவன் ஒரு தேவதூதன். கடந்த பதிவுகளை பார்த்திருந்தவர்களுக்கு இங்கே சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் புரிந்திருக்கும். கடந்த பதிவுகளை பார்க்காதவர்களுக்கு அந்த பதிவிலே சொல்லப்பட்ட கருத்து இங்கே நினைவூட்ட வேண்டியது கடமையாகிறது. ஒரு அரச சபையிலே இங்கே சொல்லப்பட்ட லவணன் என்கிற மன்னன் இருந்தான். அந்த மன்னனிடத்திலே தன்னுடைய மேதாவிலாசத்தை காட்டுவதற்காக ஒரு மாந்திரிகன் வந்திருந்தான். என்னுடைய மாந்திரிகத்தை கொண்டு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அதிசயத்தை என்னால் காட்ட முடியும் என்று சொன்னான். எங்கே செய்து காட்டு பார்க்கலாம் என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த மாந்திரிகன் ஏதோ சில காரியங்களை செய்தான். அடுத்த வினாடி லவணன் என்கிற மன்னன் ஒரு தேசத்திலே பிறந்து பற்பல விதமான இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து வாழ்ந்து முடிந்ததை இரண்டே நிமிடங்களில் எழுபது வருட காலம் வாழ்ந்திருந்த அனுபவத்தை பெற்றான்.
இதை பற்றி நாம் கடந்த பதிவுகளிலே பார்த்திருந்தோம். அந்த நிலையை பற்றித்தான் இங்கே சொல்லுகிறார்கள். ஜாலவித்தைக்காரனாக வந்தவன் ஒரு தேவதூதன். அவன் சில நிமிடங்களுக்குள்ளாகவே அந்த மன்னனை எழுபது ஆண்டு காலம் வாழ்ந்திருந்த ஒரு வாழ்க்கை அனுபவத்தை அடையும்படியாக செய்து விட்டான் என்பதை பார்க்க முடிகிறது. ஞானிகளால் எல்லாமே சாத்தியம். எதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தி காட்டப்பட்டது என்று கேட்டால், எழுபது வருட வாழ்க்கை என்பது வெறும் இரண்டு நிமிடங்களிலே முடிந்துவிடக்கூடியது. உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் என்பது ஒரு ஆண்டாக இருந்தால், இறந்து விட்டவர்களுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் என்பது ஒரு நாள். முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் ஒரு நாளாக கழிந்து போய்விடும். இதை நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக தெரிந்திருந்தார்கள். அது காரணமாகவே தன் குடும்பத்திலே வாழ்ந்து மறைந்த மூதாதையர்களுக்கு முறையாக உணவு முதலானவற்றை அவர்களுடைய நினைவு நாளிலே வைத்து படைக்க வேண்டியதை அவசியமாக கருதி இருந்தார்கள். அதன் காரணம், அவர்களை பொறுத்தவரையிலும் வருடத்திற்கு ஒருமுறை அந்த காரியத்தை செய்கிறார்கள். ஆனால் இறந்தவர்களுக்கு தினந்தோறும் உணவு உண்டு கொண்டே இருப்பதை போன்ற ஒரு நிலையை கொடுக்கும். இந்த உண்மைகளை நம்முடைய முன்னோர்கள் தெரிந்திருந்தார்கள். நம்முடைய தேசத்திலே மாத்திரம் அல்ல, பொதுவாக கிறிஸ்தவர்களும் கூட இறந்தவர்களை நினைவு கூறும் விதமாக கல்லறை திருநாள் என்று ஒன்றை கொண்டாடுவதை பார்க்க முடிகிறது. எனவே இறந்தவர்கள் இறந்தவர்கள்தான், அதற்கு பிறகு அவர்களுக்கு நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கருதி இருப்பது ஒரு நிலை. ஆனால் இறந்தவர்கள் ஆன்மா என்கிற நிலையிலே மறுபிறவி எடுக்கும் வரையிலும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த தத்துவத்தை நம்முடைய முன்னோர்கள் புரிந்திருந்தார்கள். இங்கே இந்த இரண்டு நிமிட காலத்திலே ஒருவன் அடைந்திருந்த எழுபது வருட கால வாழ்க்கை அனுபவம் என்பதை ஒரு ஜாலவித்தைக்காரனாக காட்டப்பட்டது. அந்த ஜாலவித்தைக்காரனாக வந்தவன் ஒரு தேவதூதன் என்று வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லுகிறார். அந்த அவையிலே தான் இருந்தும் கூட இது நடந்ததை பற்றி நான் தெரிந்து கொண்டு விட்டேன், மன்னனுக்கு அனுபவம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக வாழா இருந்து விட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆகையால் எல்லா விவகாரங்களை செய்வதும் அவைகளின் பலன்களை அனுபவிப்பதும் மனதாகிய புருஷனே. ஆதலால் இம்மனதை மேற்சொல்லியபடி வசம் செய்து கொண்டு ஆத்ம நோக்கத்தில் திடமாக இருப்பாயாக. அப்படி செய்து வந்தால் இந்த யோக பூமியை கொண்டு ஏழு வித பக்குவ நிலையில் ஒன்றையாவது அடையலாம். ராமன் கேட்கிறான், யோக பூமியாவது எது? ஏழு வித பதவிகள் யாவை? இவைகளை எனக்கு விளக்கும்படி வேண்டுகிறேன் என்று கேட்கிறார். வசிஷ்டர் சொல்லுகிறார், இந்த தேகத்தை தான் யோக பூமி என்றும் ஞான பூமி என்றும் சொல்லுவது. ஏனெனில் இதை ஆசிரயித்துக் கொண்டுதான் யோகம் ஞானம் என்றவைகள் அடைய வேண்டும். பிறகு இந்த ஏழு வித பதவிகள் மானிடர்களுக்கு நிலைமையை குறித்து சொல்லுவது. அதாவது அவரவர்களின் பாவ புண்ணிய கர்மங்களுக்கு தகுந்தவாறு இருக்கும் நிலைமையை ஒத்து இந்த விவகாரத்தின் பொருட்டு ஏற்படுத்தப்பட்ட பிரிவுகள். இந்த ஏழு வித பதவிகளை ஞானத்தை ஒட்டியாவது அல்லது அஞ்ஞானத்தை தழுவியாவது பிரிக்கலாம். எப்படி பிரிக்கப்பட்டாலும் எல்லா மனித வர்க்கங்களும் இந்த ஏழில் ஒன்றாகிய பதவியிலே அடங்கியே தீர வேண்டும். இந்த ஏழு வித பதவிகள் யாவை என்று சொல்லுகிறேன் கேள்.
ஒன்று, ஜடப்பொருட்களை விட வேறு இல்லாதவாறு கருதும்படி பிரபஞ்ச வாழ்க்கையிலே முற்றிலும் ஈடுபட்டு பரம்பொருளின் உணர்ச்சி லவலேசமும் இல்லாமல் வாழ்க்கையெல்லாம் இச்சைகளாகவே இருப்பதே கடைசியான ஏழாவது நிலை. இந்த வாழ்வு ஜடவாழ்வை காட்டிலும் உயர்ந்தது அல்ல. ஏனெனில் இது தேகமே பிரதானம் என்று தேகத்தை போஷித்து வரும் வாழ்வாய் இருப்பதாலே. இந்த நிலையிலே இருந்து கரையேறுவதற்கு சுய இச்சைகளை கருதியும் துர் ஆசைகளை ஒழித்தும் நல் ஒழுக்கங்களை அனுசரித்தும் வந்தால் மனது சொல்பம் சுத்தப்பட்டு இதற்கு மேலான பதவியை அடையலாம் என்று சொல்லுகிறார். இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உடல் வாழ்க்கை ஆசை வயப்பட்ட வாழ்க்கையாகவே இருக்கிறது. இது நல்லதல்ல. இந்த நிலையிலே இருந்து அடுத்த நிலையை நோக்கி நகர வேண்டியதாக இருக்கும். இது ஏழாவது நிலை, கடைநிலை. அதாவது உடல் மீது பற்று வைத்து வாழ்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது ஏழாவதாக இருக்கக்கூடிய கடைசி நிலை என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் மீதியாக உள்ள ஆறு நிலைகள் என்னென்ன கேட்பதற்கு காத்திருங்கள் அடுத்த பதிவு வரையிலும். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.